ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வந்து இப்போது ramzan கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கல் சேலையில் கல் இருக்கும் எப்போவுமே. ஆனால் இங்கே வந்து கல் கல்லுலேயே சேலை இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கல் போட்ட டிசைன் வந்திருக்கு. எல்லாமே பாருங்கள், அருமையாக இருக்குது. ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ கல் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது லைன் லைனாக இருக்கும் கல். ஸோ அந்த சீக்வன்ஸ் டைப்பு புடவை இது பாருங்க. கொஞ்சம் வந்து பிரைட்டாக இருக்குது. உடலில் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நிறைய வீடியோ நிறைய வந்து இப்போ டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும் பாருங்கள். ramzan special, ramzan special அப்படின்னா இந்த சேலை தாங்க. ஐநூற்றி எழுபத்தஞ்சு. ஓகே, ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு செம்மையாக இருக்குங்க. ஒரு லட்சம்.
ஸோ நம்ம km textiles எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம madurai vilakkuthoon பக்கத்தில் Adyar Anadha bhavan இருக்குது. ஸோ அது கரெக்டாக எதிர்ப்புறம் உள்ள சந்துக்குள்ளே ஒரு மூணாவது கடை தான் நம்ம km textiles. So
hi viewers, இப்போ நம்ம km textile இருக்கோம். km textile வந்து கல் வச்ச புது சேலைகள் வந்திருக்கு. இந்த சேலைக்கு பேர் என்ன அப்படின்னா சலார். இந்த சலார் சேலை வந்து எவ்வளோன்னு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நானூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ ஓகே, இது வந்து கலர்ஸ்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் வந்து எல்லோ ஷேடரில் வச்சுருக்காங்க, ஃப்ளவர் டைப்பில். இது வந்து உடம்பு ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன் வந்து வருது. இப்போ ஒன்று வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து க்ரீன் இருக்குது, அப்புறம் மஸ்டர்ட் இருக்குது. அதோட கேட்லாக் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்கம்மா. ஆ ஓப்பன் பண்ணுங்க, மஸ்டர்ட் ஓப்பன் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செமையாக இருக்குது பாருங்கள். மஸ்டர்ட் கலர்லேயே மஸ்டர்ட் ஸ்டோன்ஸ் இருக்குது அப்படின்னா பாருங்கள். ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிறனால உங்களுக்கு இந்த ஸ்டோன் நல்லா தெரியுது. டிசைனும் ஃப்ளவர்ஸ் செம்மையாக இருக்குங்க. ஆஹா, செம்மையாக இருக்குது. ரம்ஜானுக்கு வந்து ஸ்பெஷல் சலார் சேலைகள் கேட்டு வாங்கி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. எந்த இப்போ நம்ம நிறைய வீடியோ நிறைய வந்து இப்போ டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்காக வந்தது. ஒவ்வொன்றும் செம அட்ராக்டிவ் வரணும்னா இந்த ரேட்டில் இருக்குமா அப்படிங்கிறத விட இதோட அதிகமான ரேட்டில் தான் எல்லாமே இருக்கும். நானூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். இது நானூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் கலர் வந்து மஸ்டர்ட் சூப்பராக இருக்கு பாருங்கள். ஓகே, இது வந்து உங்களுக்கு முந்தி, உடல் வந்து உங்களுக்கு பாருங்க கொஞ்சம் வந்து பிரைட்டாக இருக்குது. உடலில் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வாவ், செம்ம இருக்குது. இந்த பாருங்க, அப்படியே தின்னாக இருக்குது லைன்ஸ், நல்ல ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அருமையான சேலை, நானூற்றி எழுபத்தஞ்சு சலார். ஓகே, ஸோ இதில் கலர்ஸ்லாம் பாருங்கள். பிங்க் இருக்குது, கிரே இருக்குது, க்ரீன் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டைப் கலர்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நானூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்தது பார்ப்போம்.
ஓஹோ, நெக்ஸ்ட் வந்து சஜினி அப்படின்னு சொல்லி ஒரு சேலை நல்ல செம அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். முதல்ல கேட்லாக் ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்கள். ப்ளூ, பிங்க்கு, க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் அது ஒரு கிரே, அதுக்கப்புறம் இது ஒரு கலரு, இது பாருங்கள் உங்களுக்கு க்ரீனு ப்ளூ கலந்தது, இது வந்து ஒரு மஸ்டர்டு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு பேர் சஜினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்டோன் வந்து தின்னாக இருக்கும், இந்த சின்ன குட்டி குட்டி ஸ்டோனு. இது ரேட்டு எவ்வளோ மறைச்சி வச்சுருக்காங்களே, எவ்வளோமா ரேட்டு? ஐநூற்றி இருபத்தஞ்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தா நானூற்றி எழுபத்தஞ்சு, இது வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதெல்லாம் பார்க்கலாமா? புடவை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கம்மா. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து க்ரீன் சேலை ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து முந்தி பாருங்கள், முந்தி இந்த மாதிரி இருக்குது, உடல் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ டார்க் கலரில் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. உடுத்துனா உங்களுக்கு வந்து எப்படி வரும் அப்படின்னா, ஸோ இந்த டைப்பில் வரும். ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதில் வந்து பிங்க்கு, ப்ளூ, கிரே, பிங்க்கு, அப்புறம் மஸ்டர்டு, இது எல்லா கலருமே இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து இப்போது ramzan கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. கல் சேலையில் கல் இருக்கும் எப்போவுமே. ஆனால் இங்கே வந்து கல் கல்லுலேயே சேலை இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கல் போட்ட டிசைன் வந்திருக்கு. எல்லாமே பாருங்கள் அருமையாக இருக்குது. ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ கல் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது லைன் லைனாக இருக்கும் கல். ஸோ அந்த சீக்வன்ஸ் டைப்பு புடவை இது. எல்லாமே வந்து கல் தான், லைன் ஃபுல்லாக வந்து கல் இருக்கும். அதாவது எல்லாமே குட்டி குட்டி கல், பெரிய கல் கிடையாது. ஆனால் வந்து ஷைனிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக பயங்கரமான ஷைனிங் இருக்கும் பாருங்கள். புடவை கட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேட்பாங்க இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி டிகே லைன் ஃபுல்லாக லைன் லைனாக இருக்கிறனால இந்த புடவை பேரே வந்து என்னது, டிகே லைன் அப்படின்னு வச்சுருக்காங்க. கலர் எல்லாமே வேறு லெவலுங்க, சான்ஸே இல்லை உங்களுக்கு. கல்லுக்கு தாண்டி உள்ள என்ன கலர் இருக்குன்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? எல்லாருமே இங்கே என்னை சுற்றி ஒரு பத்து பேர் எல்லாரும் சேரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான கலர். இதுலேருந்து ஒன்று எடுத்து காட்டுங்கம்மா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெரி குட்ங்க பாருங்கள், ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும் பாருங்கள். ramzan special, ramzan special அப்படின்னா இந்த சேலை தாங்க, வேறு எந்த சேலையுமே சொல்ல முடியாது. அருமையான ஒரு குஞ்சத்தோடு இருக்குது இந்த சேலை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அப்பா உடலே வந்து அவ்வளோ லைன் இருக்குன்னா முந்தி பாருங்க, அப்படியே பட்டையை கலப்புது. செம்மையாக இருக்கு கல். அம்மா செம்மையா. எவ்வளோங்க இது? வச்சு தீட்டிடுவீங்களே விலைய?
ஐநூற்றி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு.
ஐநூற்றி இருபத்தஞ்சி தானா? ஐநூற்றி எழுபத்தஞ்சு. ஓகே, ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. செம்மையாக இருக்குங்க. ஒரு லட்சம் கல் இருக்குங்க இந்த சேலையில். அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே கல் மாதிரி இருக்காது, ஜிகினா டைப்பில் இருக்குது. கல்லுனா தேடிக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து குட்டி குட்டி கல் தான் எல்லாமே. உங்களுக்கு ஷைனிங் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் நிறைய லைட் போட்ட ஒரு இடத்துல போய் இந்த சேலையை கட்டிட்டு நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அந்த ஸ்பார்க் மாதிரி அடிக்கும், மின்னல் மாதிரி கட கட கடன்னு அந்த அளவுக்கு இருக்கும் இந்த சேலை. கொஞ்சம் ஓன் பண்ணுங்க, உடல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
லைட்டாக ஆன் பண்ணுங்க. ம் பாருங்கள், உடல் ஃபுல்லாக இப்படி இருக்கும். உள்ள டிசைன் கூட வந்து பக்காவாக இருக்குங்க. அருமையான ஒரு ஆர்ட்டு இது. இந்த சேலையே செம்மையாக இருக்குது பாருங்கள். அருமையான சேலை, சூப்பராக இருக்குது. ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த சேலை. ஸோ இதுவே எப்படி இருக்குன்னா மற்றதெல்லாம் பாருங்களேன், இந்த க்ரீனு, அப்புறம் இந்த மாதிரி ப்ளூ, இந்த மாதிரி மஸ்டர்டு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. எல்லாமே அருமையான சேலை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கோங்க. மொபைலில் இந்த வீடியோவில் வந்து நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிங்க. ஒரே ஒரு சேலை கூட உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. நேரில் வந்து வாங்குங்க, அதுதான் நல்லது. ரம்ஜான் ஸ்பெஷலாக அடுத்த ஐட்டம் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்து அடுத்து வராது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து இது வந்து ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இந்த ஹெவி ஸ்டோன் ஒர்க் எல்லாமே செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு, எழுநூறுவா ரேஞ்சு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது ஸ்டோன் ஒர்க்கு. இதை இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம் வாங்க. இது வந்து எவ்வளவு அப்படின்னா டோரன் அப்படின்னு சொல்லி ஒரு மாடலு. இது வந்து ஹெவி ஸ்டோன் தான் இது. அதான் வந்து ஸ்டோன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்தது கொஞ்சம் வந்து லைட்டாக இருந்துச்சு. இது கொஞ்சம் வந்து தனித்தனி ஸ்டோனாக இருக்குது, ஒயிட் ஸ்டோன். இதெல்லாமே அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் என்ன அப்படின்னா இது வந்து பாந்தினி மாடல் டிசைன். ஓகேங்களா? இந்த பாருங்கள், பாந்தினி மாடல் டிசைன் தான். ஓரமாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும். இது வந்து என்னென்னா லேஸ் டைப்பில் இருக்கும். சரிங்களா? லேஸ் டைப்பு, ஆனால் அது கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். சரிங்களா? அதுதான் வந்து மாடல். இது சூப்பரான மாடல். இது வந்து கட் ஒர்க் சேலை. இது வந்து எவ்வளோன்னா அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸ்டோன்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஒன்று ஓன் பண்ணுவோமா? அது ஓன் பண்ணுங்கள் மேடம். இது இது ஓன் பண்ணுங்கள். க்ரீன் ஓன் சொன்னதுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியும் அந்த ஸ்டோன்ஸு. அதாவது கேமராவில் அந்த மாதிரி. நீங்கள் நேரில் வந்து வாங்கினீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டோன் எல்லாமே பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கும். பார்டர்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கும். முந்தியில் ஸ்டோன் இருக்கும். உடலில் இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த சேலை அதே டைப் டிசைன் தான். டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே வந்து பாந்தினி டைப் டிசைன் தான். ஆனால் இதுக்கு பேர் வந்து சலார். ஏற்கனவே ஒரு சலார் பார்த்தோம், இந்த சலார் வேற. இது வந்து ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இது வந்து இது எடுத்தால் தான் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஸ்டோன் வந்து ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இதோட ரேட் வந்து உங்களுக்கு எழுநூற்றி பதிமூணு, seven thirteen, seven hundred and thirteen. இந்த டிசைன்ஸு கொஞ்சம் வந்து பிரைட்டாக இருக்கும். இந்த ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள் மேடம். ஆ பிங்க் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், பார்டர்லாம் நிறைய உங்களுக்கு போகுங்க, நெருக்கமாக இருக்குது பாருங்கள். பார்டர் எல்லாமே நெருக்கமாக இருக்குது. கல் வந்து ஹெவியாக இருக்குது.
அந்த பெரிய ஃப்ளவர் வந்து சான்ஸே இல்லாமல் பெருசாக இருக்குது. இது வந்து முந்தியில் வரும். இந்த பெரிய ஃப்ளவர் ஒன்று மட்டும் இல்லை, இந்த சைடு வந்து இன்னொன்று பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கிராண்டாக தெரியும், செம கிராண்டாக தெரியும். இது ரேட்டுக்கு தகுந்த சேலை. எழுநூற்றி பதிமூணு ரூபா. கண்டிப்பாக ஷோரூமில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும். இது எழுநூற்றி பதிமூணு தான். ஓகேங்களா? இது உடலில் வந்து எப்படி இருக்கும் மேடம்? உடலில் வந்து அங்கங்கே வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். புட்டா டைப்பில் உங்களுக்கு ஃப்ளவர் அங்கங்கே வந்து சின்ன சின்னது ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும். ஸோ இதுதான் வந்து எழுநூற்றி பதிமூணு சலாறு. சரிங்களா? அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் ஸ்பெஷல் இது வந்தே எக்ஸ்பிரஸ். வந்தே எக்ஸ்பிரஸ் அப்படி என்ன வந்தே எக்ஸ்பிரஸ் இதில் அப்படின்னா இதே போல் ஸ்டோன் தான், ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான். ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, வேறு லெவலில் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா அதே துணி தான் உங்களுக்கு பூனம் டைப்பாக தான் இருக்குது இந்த துணி. பட்டு இந்த ஆர்ட் ஒர்க் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு கிடையாது, இந்த ஆர்ட் ஒர்க்கு தான். இங்கே பாருங்கள், இது வந்து அருமையான ஒரு ப்ளவுஸ் பிட் உங்களுக்கு வருது. இது நீங்கள் எங்கேயுமே நீங்கள் இதை பார்த்துருக்க மாட்டீங்க, புதுசாக வந்திருக்குது. செம்மையாக இருக்குங்க. இதோட ரேட் வந்து எழுநூற்றி அறுபது. இந்த ப்ளவுஸ் பிட்டோட எழுநூற்றி அறுபது. இதோட டிசைன் க கலர்ஸ்லாம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. க்ரீனு, பிங்க்கு, ரெட்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒன்று ஓன் பண்ணு, ஏதாவது ஒன்று ஓன் பண்ணுங்க மேடம். பாருங்கள், இது ஓன் பண்ணுறாங்க. எழுநூற்றி அறுபது ரூபா. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆயிரரூவா, ஆயிரத்தி இருநூறுவா இந்த ரேஞ்சில் எடுக்க வேண்டிய புடவைகள் தான் இது. உங்களுக்கு எழுநூற்றி பதிமூணு ரூபாய்க்கு கிடைக்கிது. அருமையான சேலை பாருங்கள். ஸ்டோன் எல்லாமே நல்லா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். சும்மா அப்படியெல்லாம் வச்சு கொடுக்கல, நீட்டாக வச்சு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது பார்டர் முந்தி எல்லாமே. ஸோ இது வந்து எழுநூற்றி அறுபது.